தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஆல்ரெடியே வெளியே வந்த ஃபெலிக்ஸ் இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்களோடு சேர்ந்து கிட்டத்தட்ட 4 மணி நேரம் ஒரு நேர்காணல் நடத்தி வெளியிட்டிருக்காரு. அதுவே மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக சமூக வலைதளங்களாக மாறி வந்துட்டு இருக்குதுங்க. மனுஷன் 4 மணி நேரம் உட்காந்து மெனக்கிட்டு ஒரு நேர்காணல் கொடுத்துருக்காரு. அதுவும் ரொம்ப அழகான நேர்த்தியான ஒரு நேர்காணலாக அமைஞ்சிருக்குது. ஸோ இதுவே மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாற இனி வருகின்ற 2026ஆம் ஆண்டு தேர்தலுக்கு ஃபெலிக்ஸ் போன்றவர்களாம் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக வரப்போகிறார்கள். அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியை வந்து நாம் தமிழரோடு இணைப்பதற்கான ஒரு வேலையை செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்க, மற்றொரு பக்கம் சவுக்கு சங்கரும் விடுதலையாகிறார் அப்படிங்கிற செய்தி தற்பொழுது சூழல் வந்திருக்குதுங்க. அதாவது குண்ட சட்டத்தின் கீழ் வந்து கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கர் போன்றவர்கள் இதற்கு முன்பு காலங்களை பார்த்தோம் அப்படின்னா காவல்துறை குறித்து பேசினார் அப்படிங்கிற மாதிரி தான் வழக்கு பதியப்பட்டது. அதுக்கு பின்பு ஒரு குண்ட சட்டம் போடப்பட்டது. திரும்ப விடுதலை என சொல்லப்பட்ட நேரத்தில் மீண்டும் ஒரு குண்ட சட்டம் பாயப்பட்டது. ஸோ இப்போ அனைத்துமே வந்து தகர்க்கப்பட்டு எதுவுமே வந்து செல்லாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி இப்போ தற்பொழுது சூழல விடுதலை அப்படிங்கிற செய்தி வந்திருக்குதுங்க. தம்பிகளுமே வந்து உற்சாகமாக வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. இதற்கு முன்பு காலகட்டங்களில் சவுக்கு சங்கர் வெளியே வந்த பொழுது அண்ணன் சீமான் அவர்களை வந்து சந்தித்து பார்த்தாரு. பின்பு வழக்கம் போல அவர் அரசியலை பேசிட்டு இருந்தார். ஆனால் தற்போதைய சூழலை பார்த்தோம் அப்படின்னா 2026ஆம் ஆண்டு தேர்தல் வருது அப்படிங்கிறதுனாலேயே ஆல்ரெடி திமுக மீது செம்ம காண்டில் இருக்கின்ற சவுக்கு சங்கர் போன்ற நபர்கள் வெளியில் வந்தாங்க அப்படின்னா இனி வரும் காலங்களில் அவருடைய அரசியல் நகர்வுகள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க திமுகவுக்கு எதிரான நிலைப்பாடாக இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஆனால் இந்த இடத்துல வந்து நான் சீமான் அவர்களுக்கு ஒரு பக்கபலமாக இவர் வருவாரா இல்லை அதிமுக பக்கம் செல்வாரா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஏன்னா பெரிதளவில் இவருடைய விடுதலைக்கு அதிமுக சார்ந்த பல வழக்கறிஞர் வந்து பின்புலத்தில் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதுல ஒரு பக்கம் பார்க்கப்பட்டது. ஸோ எனிவே எதுவாக இருந்தாலும் அவர் வெளியே வருவதை பார்த்து கொண்டு அனைத்து தம்பிகளுமே வந்து பல ட்வீட்லாம் பண்ணி ஷேர் பண்ணிக்கிட்டும் இருக்கிறார்கள். அதையும் கவனிக்க முடிந்தது மக்களே. வெளியில் வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக திமுகவுக்கு மீண்டுமே வந்து பல குடைச்சலை கொடுக்க தயார் நிலையில் இருக்கிறார்கள். இவரும் சரி, மற்றொரு பக்கம் ஃபெலிக்ஸ் போன்றவர்களும் வந்து அண்ணன் சீமானோடும் கொடுத்த நேர்காணல் அதுதான் வந்து வெளிப்பட்டிருக்குது. இதையெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது மக்களே. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.